சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அதனை நேரலையில் காணலாம் காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக செய்தார் பணி நீக்கம் செய்தார் அடுத்து இந்த சம்பவத்தை விசாரிப்பதற்காக நீதிபதி அவர்கள் கோகுல் தாஸ் அவருடைய தலைமையிலே ஒரு கமிஷனையும் அமைத்து உண்மையை கண்டறிந்து அதே நேரத்தில் வழக்கை சிபிசிஐ அடிக்கும் மாற்றி அதிவேகமாக உத்தரவிட்டது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் இதுதான் முதல் முறை என்பதை விவரம் அறிந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் ஆனால் திட்டமிட்டு இதை அரசியலாக்குவதற்காக குறிப்பாக எடப்பாடியும் பாஜகவை சார்ந்தவர்களும் இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இதை அவர்கள் தவறான கண்டற்றத்தோடு அணுகிறார்கள் உண்மையிலேயே இவர்களுக்கு இதில் அக்கறை இருந்திருக்குமேயானால் அவர்கள் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டும் காரணம் அரசு எடுத்த நடவடிக்கை உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த சம்பவம் நடவுவதற்கு முன்பாகவே ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் கூட்டி போதை பொருளிடம் மற்றும் சாராயம் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதை இரும்பு கரம்பு கொண்டு அடக்க வேண்டும் என்று காவல்துறை எல்லாம் கேட்டுக்கொண்டதை நீங்கள் எல்லாம் மிக நன்றாக அறிவீர்கள் பத்திரிகையில் வந்திருக்கிறது ஊடகங்களே அந்த காட்சியெல்லாம் கூட வெளியிட்டிருக்கு ஆக ஒரு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது ஆனால் அதையும் மீறி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் நீதி விசாரணை அமைக்கப்பட்டிருக்கிறது உண்மைகள் நிச்சயமாக வெளியே வரும் ஒவ்வொரு தகவல் ஒரு ஒரு நாளைக்கு வருவதை பார்த்தால் சம்மதப்பட்டவர்கள் பாஜகவை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள் கள்ளச்சாராக விட்டவர்கள் அதிமுக அதிமுகவை சார்ந்தும் இருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது ஆக முழுமையாக அதை கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாக இன்றைக்கு எடப்பாடி கள்ளக்குறிச்சியிலே போய் நின்று கொண்டு ஏதோ அவருடைய ஆட்சியிலே கள்ளச்சாராயமே இல்லாதது போலவும் உங்களுக்கெல்லாம் மிக நன்றாக தெரியும் ஒரு நான் வர்கீஸ் என்ற ஒரு பத்திரிகை ஆசிரியர் ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலம் வலப்பத்தி இந்துஸ்தான் டைம்ஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா டெக்கன் ஏரன் போன்ற பத்திரிகைகள் எல்லாம் ஆசிரியர்களாக இருந்து பணியாற்றியவர் வர்கீஸ் என்பவர் கேரளாவை சார்ந்தவர் அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார் அந்த புத்தகத்திலே நான் படித்த போது ஒரு உண்மை எனக்கு தெரிய வந்தது முதல் முதலில் ஊழல் என்று ஒன்று ஆரம்பித்ததே லஞ்சம் என்று ஒன்று ஆரம்பித்ததே மதுவிலக்கு அமுல்படுத்திய போதுதான் குஜராத்தில் என்று அவர் எழுதியிருக்கிறார் அதாவது எப்பொழுது பிரிட்டிஷ் காலத்தில் எல்லாம் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க திடீரென்று அந்த கள்ளச்சாராய்ப்பது தடை செய்யப்பட்டவுடன் வழக்கப்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் காசி அந்த கள்ளச்சாராயத்தை பிடிக்கக்கூடிய காவல்துறைக்கு தான் முதல் முதலில் லஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தாங்க அதிலிருந்து ஆரம்பித்தது தான் லஞ்சம் காவல்துறையினர் ஆரம்பித்தது அது பருப்பரியாக பெருசாக பரவி பெரிய அளவில் இன்றைக்கு துறையிலும் அமைந்து பரவி இருக்கிறது என்று அவர் எழுதியிருக்கிறார் இதை நான் சொல்வதற்கு காரணம் இது ஏதோ மூடி மறைப்பதற்காக நடந்திருக்கிறது இதை வந்து முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே விவாதிக்கலாம் என்று முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்டார் ஆனால் அவர் பதில் சொல்வதற்கு கேள்வி கேட்பதற்கு வராமல் நாடகம் ஆடி விட்டு சென்று விட்டார் இதுவரையிலே அந்த மாதிரி நடந்திருக்கிறதா முன்னாடி அவருடைய ஆட்சியிலே இப்படி அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா இன்றைக்கு போய் சொல்றார் மேடை போடுவதற்கு எனக்கு இடம் கொடுக்கவில்லை இவருடைய ஆட்சியிலே எத்தனை வழக்கு எத்தனை செய்யப்பட்டிருந்தேன் எங்கள் கலவரம் இருக்குது ஒரு டென்ஷனாக இருக்கிற இடத்துல காவல்துறைக்கு என்று சில வழிமுறைகள் இருக்குது அதை பின்பற்றுகிற வகையிலே செய்திருக்கிறார்கள் ஆனால் அதை வந்து இதுக்கு பெருசாகப்படுத்தி பேசுகிறார் எடப்பாடி அவர்கள் ஆனால் அதே நேரத்தில் இவருடைய ஆட்சியிலே நடந்தது எல்லாம் மூடி மறைப்பதற்காக பல பேர் ஜெயலலிதா ஆட்சியிலே எரிசாராக இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா நேற்று கூட நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் எழுபத்தொன்னுல தான் இந்த சாராயமே இந்த பொதுக்கொடையெல்லாம் வந்ததுன்னு சொல்லுவோம் அதனுடைய வரலாறு என்னன்றது நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் எழுபத்தி ஒன்றுக்கு முன்பு ஆட்சியில் கலைஞரவர்கள் இருந்தபோது எங்கு பார்த்தாலும் சென்னையில் கொத்து கொத்தாக எரிசாராயம் கொடுத்து செத்தார்கள் அன்றைய கட்சியினுடைய தலைவராக தலைவர் கலைஞர் இருக்கிறார் பொதுச்செயலாளராக நாவலர் இருக்கிறார் கட்சியினுடைய பொருளாளராக எம்ஜிஆர் இருந்தார் இவர்கள் அடங்கிய திமுக தான் அன்றைக்கு இந்த கொத்து கொத்தாக சாகல் நடைபெறுவதை பார்த்து தமிழ்நாடு ஒரு தீவு போல் இருக்குது பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியிலே இல்லை ஆந்திராவிலே மதுவளுக்கு இல்லை கர்நாடகாவிலே மதுவிலுக்கு இல்லை கேரளாவிலே இல்லை ஆகவே மதுவிலக்கு தமிழ்நாட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டிலே அமுல்படுத்தப்பட்டது எழுபத்தி ரெண்டு வரை அது தொடர்ந்து கள்ளச்சாராயம் நடந்து கொண்டிருப்பதை பார்த்த பிறகுதான் எம்ஜிஆருடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த தீர்மானத்தில் பொதுக்குழுவிலே திமுகவினுடைய ஒரு தன்னிச்சையாக முடிவெடுக்கலை பொதுக்குழு உறுப்பினர்களை கேட்டு எல்லா நிபுணர்களையும் கேட்டு ஒரு முடிவெடுத்து கள்ளச்சாராய கடைகளை திறக்கலாம் என்ற முடிவெடுத்து அந்த தீர்மானத்தை பொதுக்குழுவிலே முன்மொழிந்து வழிமொழிந்தவர்களில் நம்முடைய வரைந்த எம்ஜிஆர் ஒருவர் அதோடு மட்டுமல்ல எம்ஜிஆர் தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது மதுவை பற்றி பிரச்சாரம் செய்வது திமுக சார்பில் அதற்கு தலைவர் எம்ஜிஆர் மறைந்த மதுரை முத்து ஒரு உறுப்பினர் சிவிஎம் அண்ணாமலை ஒரு உறுப்பினர் புதுக்கோட்டை தமிழரசி ஒரு உறுப்பினர் இன்றைக்கும் தஞ்சையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருத்த நாடு பழி சட்டமன்ற உறுப்பினர் எல் கணேசன் ஆக இவர்கள் எல்லாம் அடங்கி ஆக ஏதோ நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வழி சொல்ல வேண்டும் என்பதற்காக பேசியிருக்கிறார் அது மட்டும் இல்ல எழுபத்தி கொண்டு வரப்பட்டது எழுபத்தி ரெண்டுல திமுக விட்டு எம்ஜிஆர் போகிறார் எழுபத்தி மூன்றில் திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருகிறது அந்த இடைத்தேர்தலில் எந்த எம்ஜிஆர் பொதுக்குழுவிலே உட்கார்ந்து எங்களோட ஆதரித்து தீர்மானத்தை நிறைவேற்றினாரோ அவரே திமுக ஆட்சியின் மீது பழி சொல்லி கலைஞருக்கு இழிவுபடுத்தி பேசி வெற்றி பெற்றுவிட்டார் உடனடியாக எழுபத்தி மூணுலேயே எழுபத்தி ரெண்டில் துவக்கப்பட்ட கடைகள் எழுபத்தி மூணுலேயே திமுக ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் மூடப்பட்டது இதை கன்வீனியன்ட்டாக எல்லாரும் மறைக்கிறாங்க ஒரு ரெண்டு வருஷம்தான் இருந்தது அதுக்கு பிறகு வந்து எம்ஜிஆரும் அதிமுக தான் தொடர்ந்து இதை நடத்தி கொண்டிருந்தது அது அப்படியே கண்டினியூஸ் ஆகுது ஆக நிர்மலா சீதாராமை போன்ற புரிந்து கொள்ளாமல் பேசினார்கள் எடப்பாடி முழு பூசணிக்காவை சோற்றிலை மறைப்பதைப் போல கடந்த காலத்தில் நடந்ததெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு பேசுகிறார் இவருடைய ஆட்சிகள் தானே ஒரு ரைடு நடந்து இந்த குட்கா தயாரிக்கிற கம்பெனியினுடைய அதிகாரி சிபிஐ எல்லாம் போய் ரைடு பண்ணும்போது அந்த ரைடு பண்ண அந்த டைரியிலே கைப்பற்றப்பட்ட டைரியில் யார் யாருக்கு அதிமுக ஆட்சியில் எடப்பாடி தலைமையில் இருந்த ஆட்சியில் யார் யாருக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருந்து எழுதப்பட்டிருந்தது குட்கா என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று போதைப் பொருள் தமிழ்நாட்டில் விற்கக்கூடாது என்று தடை இந்த பொருள் உற்பத்தி செய்கிற ஒரு ஆலையில் போய் ரைடு பண்ணி அந்த டைரியில் எழுதி வச்சுருக்காரு அந்த டைரியில் அன்றைக்கு அமைச்சராக இருந்த பி வி ரமணாயி அவருக்கு எவ்வளோ பணம் விஜயபாஸ்கருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது அதை விட கேவலம் டிஜிபியாக இருந்த டி கே ராஜேந்திரனுக்கே எவ்வளோ பணம் கொடுத்தது அன்றைக்கு சென்னை கமிஷனராக இருந்த ஜார்ஜுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தார் என்பதெல்லாம் அந்த டைரியில் எழுதி விசாரணையை ஆரம்பித்து சிபிஐ கடந்து ஏறத்தாழ நாலு வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் அதற்கு முடிவு காண முடியவில்லை ஆக மறைப்பதற்கு சிபிஐ சிபிஐ விசாரணை கேட்கிறார் சிபிஐ என்ன செய்தது நாட்டு மக்களுக்கு தெரியாதா தெரியும் பொது தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியில் கொடைநாட்டில் இருந்து வருகிற வழியில் திருப்பூருக்கு பக்கத்தில் தேர்தல் அதிகாரிகள் போனவர்கள் கைப்பற்றினார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் நேரத்தில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை ஐநூற்றி எழுபது கோடி அது யாருடைய பணம் என்பது அன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாங்கள் குரல் எழுப்பினோம் யாரும் பதில் சொல்லாத காரணத்தினால் நீதிமன்றத்தை நாடி சென்னை உயர் நீதிமன்றம் அதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது ரெண்டாயிரத்தி பதினேழில் உத்தரவிட்டது இன்றைக்கு என்ன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏறத்தாழ தாழ எட்டு வருஷமாகிறது சிபிஐ இன்னும் எஃப்ஐஆர் கூட போட்டது அந்த ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் பணம் யாருடையது என்பது இதுவரையிலே வெளியிடவில்லை நான் ராஜ்யசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நானும் டி கேஸ் இளங்கோல் அவர்களும் டைரக்டர் ஜெனரல் ஆப் சிபிஐ நேரிலே போய் சந்தித்து இந்த மாதிரி ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு இதை துரிதமாக நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று நேரடியாக போய் சொல்லிட்டு வந்தோம் அதுக்கு பிறகும் இதுவரையில் எட்டு வருஷம் ஆகுது சிபிஐ விசாரித்து நடவடிக்கை எடுத்ததா அல்லது இந்த குக்கா கேஸ் நடவடிக்கை ஆனால் அதே நேரத்தில் சிபிசிஐடி இடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பிறகு உடனடியாக எல்லா வேலையும் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது இதை ஏன் அவர்கள் சிபிஐ என்கொயரி கேட்கிறார் என்றால் இசை திருப்பி ஏதாவது பிரச்சனை செய்யணும் என்று எடப்பாடி கான்கிரீட்டா ஒன்றும் சொல்ல முடியல காரணம் அவர் சொல்கிறார் அதிமுக எம்எல்ஏ அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடியவர் செந்தில்நாதன் என்கிற இருக்கிறார் அதிமுக சார்ந்தவர் அவர் இந்த தொகுதியில் மூணு வருஷமா எம்எல்ஏ இருக்கிறார் கள்ளச்சாராய் விட்டாங்கன்றது அவருக்கு தெரியும் இல்லை அவரே சொல்றார் எடப்பாடியே சொல்றார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்னு அவர் சொல்றார் இன்னொரு இடத்துல ஏழு நாளைக்கு முன்னாடியே சொன்னார் ஏழு நாளைக்கு முன்ன எஸ்பிக்கு சொன்ன செந்தில்நாதன் உடனடியாக நான் கூட ஜெயலலிதா மேல புகார் கொடுத்தேன் எடப்பாடி மேலே விஜிலன்ஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் உடனடியாக கொடுத்துட்டு பிரஸ் மீட் பண்ணி பிரஷ்ன சொல்லுவேன் பிரஸ் எல்லாரும் வெளிவரும் அது போல அதிமுக எம்எல்ஏ செஞ்சாரா உங்களிட சொல்லி இருந்தால் நீங்கள் போட்டிருப்பீங்கல்ல அது சிஎம் நாலேஜுக்கு வந்திருக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுத்துக்கலாம் இல்ல சப்ரஷன் இவரையும் சப்ரஸ் பண்ணதுக்கு இவரும் ஒரு உடந்தை தானே எனக்கு தெரியும் சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும் அப்படி என்பது அவரே ஒத்துக்கொள்கிறார் தெரிந்த ஒருவர் ஏன் காவல்துறைக்கு மனு கொடுத்தேன் சொல்கிறேன் ஏன் பிரச்சனை கூப்பிட்டு சொல்லலை சொல்லியிருந்தா சிஎம் உடைய கவனத்துக்கு வந்திருக்கும் இந்த முதலமைச்சர் நித்த நித்தம் காலையில் எந்த பத்திரிகையில எந்தெந்த குற்றச்சாட்டுகள் குறைகள் எந்தெந்த இடத்துல வருதோ அதையெல்லாம் உடனடியாக தனி அதிகாரி போட்டு கவனிக்கிறார் எந்த பத்திரிகையில வந்தாலும் சரி இந்து வந்தாலும் சரி நிலமணிகளே வந்தாலும் சரி மற்ற பத்திரிகையில் வந்தாலும் குறைகள் ஏற்பட ஒரே அதே போலதான் மாவா மா மாமல்லபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு நறுக்குறவை பெண்ணு ஒரு பேட்டி கொடுத்தது டிவியில் அதை பார்த்துட்டு நேரடியாக எடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார் அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு நீங்கள் சொல்லியிருந்தால் உடனே நடவடிக்கை எடுத்திருப்பார் மறைத்துவிட்டு அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு பேசுகிறார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தப்பட்டிருக்கும் அது குறிப்பாக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதற்கு பின்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் செவ்வேறு பூதாகரமாக நிர்மலா சீதாராமனை போன்றவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார் திமுகவுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறாரே நான் ஆணித்தரமாக மூலமாக சொல்கிறேன் பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது நீங்கள் ஆளுகிற பாண்டிச்சேரியில் இருந்தால் இந்த மெத்தனால் வந்தது பிஜேபி ஆளுகிற அந்த மாநிலத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் வந்தது என்று சொல்கிறார்கள் பத்திரிகையில் வந்தது ஊடகங்களும் வந்தது எல்லாரும் செல்கிறார்கள் பாண்டிச்சேரியில் பிஜேபி தானே ஆட்சி இருக்குது அந்த சீஃப் மினிஸ்டர் மாதிரி நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டாங்களா நிர்மலா சீதாராமன் ஆக ராஜினாமா செய்வோன்னா எதுக்கு ராஜினாமா பண்ணணும் சம்பவம் நடந்த அடுத்த இருந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துகிட்டே வர்றார் அதிலே அட்மிட் பண்ணிக்கிறார் நம்ம எடப்பாடி இந்த சம்பவம் நடந்த பிறகு இவ்வளோ சாராயம் அழிக்கப்பட்டது இவ்வளோ பேர் இவ்வளோ பேரில் பிடிச்சதுன்னு சொல்கிறார் அப்போ இதுல இருந்தே வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ண அர்த்தம் அர்த்தம் தானே நடவடிக்கை எடுக்கிறது எடுக்க ஆரம்பித்து விட்டது தான் அர்த்தம் ஆனால் இதையெல்லாம் பொதுமக்கள் மத்தியிலே அங்க இருக்கிற மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் இருக்க காரணம் யார் யார் இருந்தார்கள் அவருடைய பட்டியலெலாம் ஒன்று ஒன்றா வந்துருக்கு வெளியில ஆனால் திட்டமிட்டு திமுக மீது வழி சொல்ல என்பதற்காக ராஜினாமா செய்யணும்னு கேட்கிறார் சிபிஐ சிபிஐன்னு கேட்குற எடப்பாடி நான் கேட்கிறேன் நான் போட்ட வழக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் அவர் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல செய்தார் என்று சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு போட நான் சிபிஐ என்கொரியே கேட்கல சென்னை ஹைகோர்ட்டே சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் பண்ணுச்சு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி இப்போ ஸ்டே வாங்கினாரா இல்லையா அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற போது சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத எடப்பாடிக்கு திடீர்னு எப்போ வருது பொதுமக்கள் சிந்திக்க மாட்டார்களா நான் சொன்னதை போல சிபிஐ இந்த கேஸ்லாம் என்ன பண்ணியிருக்கு ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் கேஸு எட்டு வருஷம் ஆகுது இன்னும் முடிவு ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார் நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக எத்தனை பேர் குண்டாசிரம் போட்டிருக்கோம் எவ்வளோ பேர் இந்தியா பூராலும் சார் ஆறாயிரம் பேர் இந்த ஆறு ரெண்டு வருஷத்தில் மட்டும் சார கல்ல இந்த ஃப்ரெஷ் சாராய கொடுத்து இந்தியா பூரா செஞ்சிருக்காரு பிஜேபி ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளோ பேர் செத்தாங்க அங்கெல்லாம் சிபிஐ என்கொயரி போடலையே ஏன் குஜராத்ல நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டரா இருக்கும் போதே நூத்தி முப்பத்தி ஏழு பேர் செத்தாங்க அங்கேயும் சிபிஐ போடலையே காவல்துறை தமிழ்நாட்டு காவல் என்ன சொல்றேன் டே சிபிஐ பற்றி அவ்வளவு உயர்வா பேசுற நான் எடப்பாடி கேட்கிறேன் இந்த ஈடி வந்ததுல ரைடுக்கு இந்த இடிக்கு வந்த ஆபீசரே லஞ்ச தமிழ்நாட்டில் பிடிப்பட்டாரா இல்லையா ஜெயலலிதா சொல்லணும்னா அவங்களத்திலிருந்து சிபிஐ அதிகாரிகளும் அதிகாரிகளும் ஐடி அதிகாரிகளும் வந்து கையும் கலவ மாட்டினாங்களா இல்லையா எல்லா அதிகாரிகளும் திருடர்கள் அல்ல எல்லா அதிகாரிகளும் நல்லவர்களும் இருக்கிறார்கள் அதில் வந்து தப்பு செய்யவும் இருக்கிறாங்க ஒட்டுமொத்தமாக அந்த துறையே அதுவும் காவல்துறை அமைச்சராக இருந்தவர் பேசுவது முறையல்ல இது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நிச்சயமாக நாங்கள் எடுத்து சொல்வோம் விக்கிரவாண்டி தேர்தலை மனதிலே வைத்துக்கொண்டு எனக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாம் இட் இஸ் மை டவுட் ஆனால் எனக்கு ஒரு ரீசனபிள் டவுட் இருக்கு பிரதமர் இருபதாம் தேதி மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றேன்னு சொல்றார் அவர் கேன்சல் பண்றார் அன்றைக்கு இந்த அக்கரன்ஸ் நடக்குது நாங்கள் கூட அதை வந்து தைய பண்ணலாம் இல்லை அண்ணாமலை உள்ள துடிப்பதற்கு என்ன காரணம் சிபிஐனா தப்பிச்சு வச்சிடலாம் இந்தியா பூரா பார்த்தோம் காலையில் இடி ரைடு போது சாயந்திரம் அவரை போய் பிஜேபி ஆதரிச்சா உடனே கேஸ் வாபஸ் ஆகுது இந்தியா பூரா பார்த்தோமா இல்லையா ஆகவே இதை மக்கள் மத்தியிலே நாங்கள் எடுத்து பிரச்சாரம் செய்வோம் எடுத்து சொல்வோம் அங்கே இருக்கிற கள்ளக்குறிச்சி மக்களுக்கு தெளிவாக தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த பகுதி மக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றவர் தொடர்ந்து ஆகவே இதை பற்றி எல்லாம் எடப்பாடி இதை இன்னையோட முடிஞ்சு போச்சு அவரது தான் இந்த இது என்ன பேச போறாரு தொடர்ந்து இது தான் சொல்லிட்டு இருக்காரு ரெண்டு நாடா புதுசாக தான் சொல்லியிருக்காரா இவருடைய ஆட்சியிலே நாங்கள் பட்டியலிட்டு காட்டணும்னா மருந்து ஜெயலலிதா பட்டிலாம் சொல்ல பச்சையா சொல்லணும்னா ரெண்டு பேர் குளிச்சாங்க நூறு பேர் கும்பகோணத்தில் செத்தாங்களா இல்லையா அதனால அந்த அம்மாவை ராஜினாமா பண்ணணும் பண்ணாங்களா அதை குளிக்கிறத பார்த்ததுக்காக நூறு பேர் சேர்த்தான் போய் என்னுடைய இப்படி பேசுவது என்பது மனசாட்சியோடு பேச வேண்டும் அது மட்டுமல்ல சட்டமன்றத்தில் வந்து அராஜகம் செய்கிறார்கள் வெளிநடப்பு செய்கிறார்கள் இதே குட்காவை சட்டமன்றத்திலே திமுக உறுப்பினர்கள் குட்கா எடுத்துட்டு போனார் காட்டுறது இது பார்லிமெண்ட்லேயே அலௌடு எனக்கு தெரியாத மதியழகன் அவர்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இட்லி வலையெல்லாம் ஏறி போச்சு ஓட்டில் இருக்கிற இட்லியை வாங்கிட்டு போய் சபாநாயகர் காட்டினார் சபையிலே காட்டினார் இட்லி இழைச்சி போச்சு இவ்வளோ பெரிய இட்லி இவ்வளோ இழைச்சி போச்சுன்னு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சட்டசபையில் தான் மதியழகன் இந்த மாதிரி பலதை பார்லிமெண்டில் ராஜ்யசபாவில் நான் பார்த்துருக்கேன் கொண்டாந்து காட்டுவாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை ஆனால் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவையில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை உள்ளே கொண்டு போனார்கள் என்பதற்காகவே அவர் சஸ்பெண்ட் கூட பண்ணல பதவி நீக்கம் செய்வதற்கே உரிமை குழுவில் முடிவெடுத்து யாரத்தாழ தாழ இருபது முப்பது எம்எல்ஏக்கள் திமுக எம்எல் எம்எல்ஏக்களுடைய பதவியை பறிப்பதற்கே நடவடிக்கை எடுத்தார் நல்ல வேளையாக நீதிமன்றத்தை திமுக நாடி அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி காப்பாற்றப்பட்டது இதையெல்லாம் செய்துவிட்டு சட்டசபை பேச பேசவுடனில் பொய் சொல்றாங்க கூட நாளைக்கு நால அணிக்கு சட்டசபை இருந்து வந்து பேசிட்டோம் தைரியமாக சந்திப்பதற்கு எங்க தலைவர் தயாராக இருக்கிறார் ஆகவே இதோடு நிறுத்தி கொண்டு ஒழுங்காக அரசியல் செய்தார் நாங்களும் அவர் போகிற வழியிலேயே அவர் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம் எதிர்கட்சிகளுடைய கோரிக்கை என்னன்னா முதலமைச்சர் தற்போது வரை கள்ளக்குறிச்சி பார்க்கல துறை சார்ந்த அமைச்சரும் வரைக்கும் கள்ளக்குறிச்சி வரைக்கும் மக்கள் சந்திக்கிறேன் கோரிக்கையாக இருக்கு அதே போல சிபிஐ சிபிஐனுடைய லட்சம் தான் நாங்கள் சொன்னங்க ஐநூற்றி எழுபது கோடி கண்டுபிடிக்கப்பட்டு கொடுத்து எட்டு வருஷம் ஆகுது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை இல்லை ஒன்றும் இல்லை ஒரு ரூபா ரெண்டு இல்லை ஐநூற்றி எழுபது கோடி இட் இஸ் அ கோர்ட் ஆர்டர் டைரக்ஷன் ஆஃப் தி கோர்ட்டு அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க எடப்பாடிக்கு இந்த குட்கா கேஸில் சிபிஐ கோர்ட்டில் இது வரையில் என்ன நெட் ரிசல்ட் வந்தது சிபிசிஐடி மேலே சந்தேகப்படுவதற்கு என்ன காரணம் அதே மாநில சர்க்கார் கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறையின் விசாரணை தானே எடப்பாடியே விடுதலை செய்யப்பட்டார் நான் போட்ட கேஸ்ல தப்பு தப்பா பிரிச்சு பேசுறாரு எடப்பாடி நான் வாபஸ் வாங்கிட்டேன் சத்தியமாக வாபஸ் வாங்குற பரம்பரையில் நான் வரவில்லை எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் இந்த கேஸ் வாபஸ் வாங்க ஆனால் சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு வந்தது இவர் தான் போய் ஸ்டே வாங்கினார் சிபிஐ விசாரிக்கூடாது அப்பொழுது அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது நானும் சொன்னேன் சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்கிறாரு எனக்கும் வேண்டாம் அப்படி ஸ்டேட் போலீஸே விசாரிக்கணும் அதை விசாரித்து நீங்கிப்பது தமிழ்நாட்டு போலீஸும் ஒரு நடத்தி அவர் கிளீன் சீட்டு கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாரு பாரதி வேண்டுமென்றால் இந்த வழக்கை தொடரலாம் அப்படின்னு கொடுத்தார் எதுக்காக சொல்றேன்னா அவருடைய அவருக்கு சாதகமாக வந்தால் போலீஸை நம்பலாம் அவர் தான் போலீஸ் அமைச்சர் அவர் கீழே வேலை செய்கிற அதிகாரி தான் சாங்ஷனே கொடுக்குறாரு அந்த அதிகாரி தான் விசாரிச்சாங்க அதுலயே அவர் விடுவிக்க மாட்டாரா இல்லையா சொல்லப்பாடு இல்ல நான் பத்திரம் தங்கம் ஆகினாலும் விடுதலை ஆனால் சொல்லிட்டான் அப்ப அந்த போலீஸ் அதே போலீஸ் தானே இன்னும் இருக்கு நான் ஆள் எடுத்து பட்டாளத்துக்கு ஆள் எடுத்தோமா அன்னைக்கு இருந்தால் இன்னொன்னு அதிகாரி தான் இன்னைக்கு இருக்கிறாங்க

அதுக்குரிய காங்கிரீட்டான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு நிச்சயமா போக எம்டி ஹண்ட்ரடா போக முடியாது சார் கேட்கிற கேள்விக்கு இந்த பதில் சொல்லணும் இல்ல என்ன நடவடிக்கை எடுத்துக்க என்னன்றதை போகணும் இல்ல அதெல்லாம் செட்டிலைட் பண்ணிட்டு போவார் நிச்சயம் பயப்படக்கூடியவர்கள் நிச்சயமா போவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி நான்குல இது தொடர் நிகழ்ச்சியா இருக்கு தொடர் நிகழ்ச்சி இப்ப இல்லைங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து

தொடர் கண்காணிப்புல தாங்க இந்த நடவடிக்கை இத்தனை பேர் மேல குண்டாசில் புள்ளிவரத்தோடு சட்டசபையிலே தலைவர் படிச்சாங்க விழுப்புரத்துக்கு பிறகு எத்தனை பேர் குண்டாசில் போனாங்க எத்தனை லிட்டர் கை சாராய கைப்பற்றப்படுது அதெல்லாம் எப்படி அழித்திருக்கிறார்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க ஹோம் கெனாட் பி பில்ட் ஆன சிங்கிள் டே வேற தாழ அறுபது எழுபது வருஷமாக இருக்கிற ஒன்றை ஒரே நாள்ல மாற்றிட முடியாது

அவரும் செஞ்சாருந்தான் சத்து முன்னார் அது மட்டும் இல்லை ஏடி ஜிபியாக பண்ணியிருக்காங்க காத்திருக்கு ஒரு பட்டம் வச்சிருக்காங்க அதுக்கு பேனே நீங்க போனீங்கன்னா கோர்ட்டு இந்த ஆக்ஷனும் வந்து நம்ம ஹார்பிட்டியா எடுக்க முடியாது தீர்வு நிச்சயம் நிச்சயமாக தீர்வு காரணத்திற்குரிய அதுக்காக தான் இங்கே ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல் டாஸ் தலைமையில் குழு போட்டிருக்கேன் அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் சொன்னான்

அது உண்மையா இல்லையான்னு விசாரிச்சால் கமிஷன் போட்டிருக்கேன் அதனால ஆட்சி பாருங்க பொறுத்து இருந்து நடவடிக்கை எடுக்கலாம் நீங்களே பார்த்து எடுங்க நிச்சயமாக அது ஏத்து கொண்டு நடுவடிகிறதுக்கு எங்க தரப்புல கூட்டணி கட்சி சார்ந்தவங்க சரி கள்ளக்கடயில விட்டா இந்த மரணங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கன்றானே சர்மார்க்கோட ஏறு சன கூட விலையே தேர்ந்த எடுத்துவேறாக அவருடைய ஐப்ராயிங்க விலை மலிவு விலையில குடிக்கலாம் நான் தான் சொல்றேன்னா 38ல ஆரம்பிச்சது அஜாஜிகாரத்தில் என்ன வருது குஜராத் அவங்க சீஃப் மினிஸ்டர் முதல் முதல்ல இருக்கும் போது அவர் தான் கொண்டாந்து விட்டாரு அவர் கொண்டாந்ததே இந்த மது வழக்கு போட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அவர் கண்டுபிடிச்சதுதான் சேல்ஸ் டாக்ஸ் அவர் அந்த இந்த லாசர் சரி பண்றதுதான் சேல்ஸ் ஒன்று கொண்டாந்தார் இன்னைக்கு அந்த சேல்ஸ் டாக்ஸ் ஜிஎஸ்டி வரலாம் போய் இந்தியாவில் பெரிய டாக்ஸ் ஆகிப்போச்சு ஆனால் இன்னும் அது ஒழியில் சாராயம் ஒழியில் இது வெளிப்படையா எல்லாரும் ஒத்துக்கணும் எம்ஜிஆர் பாணியில சொல்லணும்னா திருட்டை திருடனாய் பார்த்து திருட்டா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னார்ல அது போல குடியே குடிக்கிறவன் மாறாவிட்டால் குடிய மாற்ற அது நான் சொல்ல முடியாது இப்போதைக்கு அப்படி ஒரு கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்ததுன்னா அரசு முடிவு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் ஆதாயம் தேட வேண்டாம் என்றும் பாஜகவுக்கு இந்த கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்பு இருப்பதாகவும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு தொடர்பாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி செய்தியாளர்களை சந்தித்தார்